SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மகர ராசி மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம், வாக்கு, வருமானம் இந்த இடத்துல வந்து வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அதனால மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டயத்துல குடும்பத்துல சின்ன சின்ன குளறுபடிகள், வருமானத்துல பெரிய குளறுபடிகள், உங்களுடைய பேச்சுக்கள்ல மிக அதை விட பெரிய குளறுபடிகள் இதெல்லாமே இருக்கும். ஏன்னா வாக்குகள் வந்து இந்த டயத்துல கொடுக்கக்கூடாது. நான் நான் இந்த விஷயத்தை பண்ணுவேன், இந்த டயத்துக்குள்ள நான் முடிச்சிடுவேன் அப்படிங்கிற தயவு செய்து வாக்குகள் கொடுக்காதீங்க. ஏன்னா இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல உங்களுடைய ராசி அதிபதியா வக்ரம் பெற்று சஞ்சாரம் பண்றார். அப்போ உங்களுடைய மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே ரொம்ப குறைவா இருக்கும். இது பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு குழப்பம் இருக்கு இல்லைங்களா, அந்த குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த டயத்துல வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து அது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இப்போ பாக்கியம் வந்து மறைவு ஸ்தானத்துல இருக்கு. இப்போ மறைவு ஸ்தானத்துல இருக்கிறதுனால அதே மறைவு ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா மறைவு ஸ்தானாதிபதி எட்டாம் அதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இப்போதைக்கு முழு ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அவருடைய ஏழாம் பார்வை. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் புதன் சூரியன் சேர்க்கை பெற்று எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்திலிருந்து அவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே, எதிர்பாராத விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஏன்னா ஆட்சி பலம் பெற்ற சூரிய பகவானுடைய பார்வை. அது மட்டும் இல்ல, உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி பாக்யாதிபதியினுடைய பார்வை இரண்டாம் இடத்துல பதியுது. நான் இப்ப இது மாதிரி சொன்னேன் இல்லைங்களா, பேச்சுல சின்ன குளறுபடிகள் இருக்கும், குடும்பத்துல குளறுபடிகள் இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வரவு செலவுகள்ல வந்து வரவுகள்ல வந்து பெரிய குளறுபடி இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. இது எல்லாத்தையுமே தீர்த்து வச்சிருவார் யாரு? சூரிய பகவான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய ஏழாம் பார்வை இரண்டாம் இடத்துல பதிகிறதுனால இந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கிடும். அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆனா அதில் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அவர் தான் பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி. எட்டாம் அதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். இந்த டயத்துல வீ தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கௌரவத்தின் மூலமா வந்து அந்த பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், அங்க நம்மளை மதிக்க மாட்டேங்கிறான். நான் ஒரு இடத்துக்கு போய் போய் வந்து நான் ஒன்று சொல்றேன், அவன் ஒன்று அவன் ஒன்று பேசுறான் அப்படின்ட்டு இந்த இந்த கௌரவம் வந்து ரொம்ப ரொம்ப பார்க்கறதுக்கான காலகட்டமாக வந்து இது உங்களுக்கு அமைஞ்சிரும். அப்படி ஒரு சம்பவங்கள்லாம் நடக்கும். அப்படி நடந்தால் தானே பிரச்சனைகளே வரும். ஓகேங்களா? அதனால அந்த இடத்துல ரொம்ப கவனமாக நிதானமாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் நினைச்ச மாதிரியே காரியத்தை சாதிச்சுக்கிட்டு அழகாக கழுவுற மீன்ல நழுவுற மீன் வர மாதிரி ரொம்ப அழகாக வந்துடலாம். நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு தன வரவோடு வந்து வீட்டுக்கு வந்துடலாம்.
அந்த இடத்துல வந்து நீங்கள் கௌரவம் பார்த்து நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படி தான் பண்ணுவேன் பண்ணீங்கன்னா தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகள் வரும். அது மட்டும் இல்லைங்க, தொழிலில் வந்து நஷ்டங்கள் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஏன்னா பாக்யாதிபதி பாக்யாதிபதியை வந்து எட்டாம் அதிபதியோட சேர்க்கை பெற்று எங்கே இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இரண்டாம் இடத்தை இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த வரவுகள் எல்லாமே உங்களுக்கு கொடுப்பார். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தாய்மாமன் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்றார். அவருடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதியுது. இதுல இருந்த அந்த குறைபாடுகள் எல்லாத்துக்குமே நிவர்த்தி வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு கொடுக்குறார். முயற்சிகள் வந்து வெற்றிகளை கொடுக்கறதுக்கு வந்து அவர் தயாரா இருக்காருங்க. ஆனா நீங்க வந்து நீங்க முயற்சிகள் எடுக்கிறோம். பெரிய தொழிலதிபர்கள் பெரிய தொழிலதிபர்கள் வந்து மகர ராசிக்காரங்க. இந்த டயத்துல வந்து உங்களுடைய தொழில வந்து சின்ன ரொம்ப பின்னடைவுகள் எல்லாமே எல்லாமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி பெற்று இரண்டாம் இடத்துல அதாவது இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றார். அப்போ வரவுகள் எதிர்பார்த்தம்பா, அதுவும் அதுவும் கிடைக்கல. ஆமா, இரண்டாம் இடத்துல வந்து இரண்டாம் இடம் தான் வருமானம். அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா வந்து இவர் அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ வந்து அப்போ வரவுகள் வந்து ரொம்ப குறைபாடுகள் எல்லாமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குங்க. இந்த வாரத்துல மகர ராசிக்காரங்க வந்து ரெண்டாம் தேதி மூணாம் தேதி இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் இருக்கு. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாட்கள்ல ரெண்டு மூணு இந்த நாட்கள் வந்து வெளியில போய் வெளில பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் பேசுறதுக்கு வந்து தயவு செய்து போக வேண்டாம். போகாம ஸ்டாப் பண்ணி வச்சிருங்க. நாலாம் தேதிக்கு மேலே போங்க, ஓகேங்களா? அதேமாரி வந்து ஒரு உங்களுடைய கம்பெனிகளுக்கு அதை புதுசாக வந்து வேலை அதை வேலைக்கு வந்து சேர்றவங்களுக்கு நீங்கள் இன்டர்வியூலாம் எடுப்பீங்க இல்லைங்களா? இந்த டயத்தில் வந்து தயவு செய்து செய்ய வேண்டாம். அதேமாரி வெளியில் போகிறப்பையும் சரி தான், ரொம்ப கவனமாக பார்த்து போங்க. வாகனங்களில் போகும்போது வந்து ரொம்ப கவனமாக பார்த்து போங்க. தலைக்கவசம் போட்டுட்டு போங்க. அது இல்லாமல் வந்து ஒரு இடத்துல போய் ஃபைன் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக நடந்துக்கக்கூடிய நேரம் தான் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நாலு அஞ்சு ஆறு இந்த நாட்கள் வந்து ரொம்ப சிறப்புங்க. இந்த நாட்கள் உங்களுடைய புதிய முயற்சிகள் வெற்றிகளை கொடுக்கும். எந்த முயற்சிகள் இருந்தாலும் தாராளமாக பண்ணலாம், ஓகேங்களா? பாக்கியங்கள் எல்லாமே தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்க இல்லையா, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நாலு அஞ்சு ஆறு இந்த நாட்களில் வந்து தாராளமாக நடக்கும். புதுசாக ஒரு வேலைக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். புதுசாக தொழிலுக்கு வந்து முயற்சிகள் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். புதுசாக வந்து ஒரு இடத்துல போய் அதாவது ஒரு இடத்துல போய் ஒரு நண்பரை மீட் பண்ணி தொழில் சம்பந்தமான விஷயங்கள் பேசலாமா? தாராளமாக இந்த நாட்களில் வந்து நீங்கள் பேசலாம். இதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி எட்டாம் தேதி இந்த நாட்களில் வந்து தொழில் சம்பந்தமான விஷயத்தை வந்து பேசுகிற போவீங்க. பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயம் அதை நோக்கியே வந்து உங்களுடைய கவனங்கள் இருக்கும். பிஸ்னஸில் வந்து இந்த வாரத்தில் இந்த ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே மீட் பண்ணிட்டோம், அது எல்லாமே சரி பண்ணணும் அப்படின்ட்டு வந்து இந்த ஏழாம் தேதி எட்டாம் தேதியில் வந்து இந்த டயத்தில் எல்லாமே முயற்சிகள் எல்லாமே பண்ணுவீங்க. அதன் மூலமாக உங்களுடைய தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த வாரத்தில் மகர ராசிக்காரங்க ஆஞ்சநேயர் வழிபாடு மிக மிக சிறப்பு. ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு. அதுமாதிரி பிரத்திங்கரா தேவி வழிபாடு மிக மிக சிறப்பு. ஆஞ்சநேயருக்கு வந்து வெற்றிலை மாலை வெற்றிலை மாலை போடுங்க. எல்லா விதமான வெற்றிகளையும் கொடுக்கக்கூடியதான் பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலை. அதேமாதிரி பிரித்திங்கரா தேவிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் அதை வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. இரண்டு விளக்குகள் போடுங்க. தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். தடைகள் தாமதங்கள் எல்லாமே விலகும். நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் குதூகலங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.